ஆ அண்ணா வணக்கண்ணே. இந்த செடியை பாருங்கள். இந்த செடி வந்து ஆடி பதினெட்டுக்கு நான் நட்டது. ஆடி பதினெட்டுனா என்னோட எத்தனை மாதம் ஆகுது? ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை. பார்த்துக்கிறேங்க எத்தனை மாதம் ஆகுதுன்னு. ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, என்னோட ஆறு மாதம் ஆகுது. கரெக்டாக வளர்ச்சியை பார்த்துக்கிறேங்க எப்படி இருக்குன்னு. நம்ம செடி தான், நம்ம வீட்டு செடி தான் இந்த செடி. வெளியில இருந்தெல்லாம் வாங்க மாட்டோம், நம்ம சொந்த நாற்று தான். செக் செகண்ட் பேட்ச் இது நட்டு கரெக்டாக ஒரு மாதம் ஆகுது. இது வளர்ச்சியை பாருங்கள்.
வர்றதும் அரும்போட பூவோடு தான் வரும் செடி.
இது கரெக்டாக நாற்பது நாள் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. செடி எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். செடிக்கு எவ்வளோக்கு எவ்வளோ அவன் நட்டதுலேருந்து ஒரு பத்து நாளாவது கண்டினியூவாக கண் தண்ணி கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். கொடுத்தோம்னா தான் புதுசாக வேர் புதுசாக வேர் உருவாகி செடி வந்து சாகாமல் இருக்கும்.
வர்றதே பாருங்கள், அரும்போடு தான் வருது பாருங்கள். சின்ன செடியாக இருக்கும், ஆனால் அரும்போடு தான் வருது.
வருது பாருங்கள். இது தேர்ட் பேஜு. இது நட்டு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது செடி. பார்த்துக்கிருங்க செடி எப்படி இருக்குன்னு. செடிலாம் சூப்பராக இருக்கும். வச்சதுமே துளுப்பு வர்ற மாதிரி இருக்கும் செடி ஃபுல்லாக.
மெயினாக உள்ள ஒரு பதவுள் இருக்கக்கூடாது. கோ கோரை புல் இல்லாமல் இருந்தாலே செடி வந்து நோயிலேருந்து காப்பாற்றலாம் ஓரளவு. பாருங்கள் எப்படி இருக்குது, நான் எப்படி வச்சுருக்கேன் செடியை பாருங்க. பாருங்கள் இடத்த எப்படி வச்சுருக்கேன் சுத்தமான, ஒரு புல் இருக்காது. கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணிடுவேன். அப்போ மாதத்துக்கு ரெண்டு டைம் சுத்தம் பண்ணிடுவேன். இது வரைக்கும் எந்த உரமும் கொடுக்கல. கடலை புண்ணாக்கு மட்டும்தான் கரைச்சி கொடுத்துருக்கேன். அதுவும் மொதல் பேச்சு காமிச்சேன்ல, ஆறு மாதம் ஆன செடிக்கு மட்டும். வேறு ரெண்டு பேச்சுக்கும் எந்த எந்த உரமும் இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. இதை பாருங்கள், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்குள்ளே செடி. இந்த செடி கவாத்து பண்ணி ஒன்று ரெண்டு பூ வந்துக்கிட்டு இருக்கு. பூ தெரியுதா?
பூவெல்லாம் பெரிய பூவாக தான் இருக்கும்.
இதெல்லாம் இருபத்தஞ்சி வருஷத்துக்குள்ள செடி. பூவெல்லாம் நல்லா பெரிய பூவாக இருக்கும். பாருங்கள், காமிக்கிறேன்.
ஒரு செடியில் எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்கள்.